பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சிக்கு இருமாப்பு வந்துவிடுகிறது, அலட்சியம் வந்து விடுகிறது, ஆணவம் வந்து விடுகிறது. ஏழாயிரம் கோடி ரூபாய் கோயில் நிலத்தை மீட்டு கோயில்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார். மோடி அவர்கள் பத்தாண்டுகள் ஆண்டிருக்கிறார். பத்தாண்டுகள் கழித்து இந்த கேள்வியை எழுப்புவதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் என்று நினைத்து பார்த்தாலே இரண்டு பயங்கர பூதங்கள் அங்கே ஓங்கி உயர்ந்து நிற்கின்றன. நாட்களை மீண்டும் வர வேண்டும் என்று வாக்களித்தீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து மூன்று ஆண்டுகள் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், பத்தாண்டுகள் ஒரு கட்சி ஆண்டால் போதும். என்னுடைய சொந்த கருத்து என்னவென்றால், பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சிக்கு இருமாப்பு வந்துவிடுகிறது, அலட்சியம் வந்து விடுகிறது, ஆணவம் வந்து விடுகிறது. ஆகவே பத்தாண்டுகள் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர வேண்டும் என்று வாக்களித்தீர்கள். அந்த ஆட்சி மூன்று ஆண்டுகளிலே முத்தான திட்டங்கள், முத்திரையான திட்டங்களை தந்தது. அந்த பட்டியலை நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அவர்கள் அமைச்சர் ரகுபதி அவர்களே சொல்லிவிட்டார்கள். உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், கட்டணமில்லாத பேருந்து திட்டம் என்று எத்தனையோ திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னொன்றை மட்டும் சொல்கிறேன் இன்னொன்றை மட்டும் சொல்கிறேன் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது கோயில்களிலே குடமுழுக்கு நடத்தியிருக்கிறார்கள். ஏழாயிரம் கோடி ரூபாய் ஏழாயிரம் கோடி ரூபாய் கோயில் நிலத்தை மீட்டு கோயில்களுக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். அதே போலத்தான் அதே போலத்தான் இந்திய அரசு சூழ்நிலை. மோடி அவர்கள் ஓராண்டு ரெண்டு ஆண்டு ஆளவில்லை. மோடி அவர்கள் பத்தாண்டுகள் ஆண்டிருக்கிறார். பத்தாண்டுகள் கழித்து இந்த கேள்வியை எழுப்புவதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. பத்தாண்டுகள் ஆண்டீர்களே, என்ன விட்டு சென்றீர்கள்? பத்தாண்டு ஆட்சியிலே என்ன சாதனை செய்திருக்கிறீர்கள்? இன்று இந்தியா என்று நினைத்து பார்த்தாலே, இந்திய பொருளாதாரம் என்று நினைத்து பார்த்தாலே இரண்டு பயங்கர பூதங்கள் அங்கே ஓங்கி உயர்ந்து நிற்கின்றன. ஒன்று விலைவாசி உயர்வு, இன்னொன்று வேலை இல்லாமை.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.